Idly Kadai Dhanush எழுதி இயக்கி நடிச்சிருக்கிற ஒரு படம். Dhanush ஓட இயக்கத்தில் இது 4வது படம். இந்த படம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக Dhanush க்கு இன்னொரு வெற்றி படமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த படத்துக்கான மிக முக்கியமான எதிர்பார்ப்புக்கு இன்னொரு காரணம் இந்த படத்தில் அருண் விஜயும் நடிச்சிருக்காரு அப்படிங்கிறது தான். அருண் விஜய் வில்லனா இல்லை வேற ஒரு கேரக்டரா அப்படிங்கிற அந்த சந்தேகமும் இருக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் idly kadai shooting over. April 10ஆம் தேதி அந்த படம் ரிலீஸு. குறிப்பாக ajith ஓட குட் பேட் அக்லிக்கு எதிராக போட்டி அந்த படம் ரிலீஸ் ஆக போகுதுலாம் சொன்னாங்க. ஆனால் உண்மை நிலவரம் என்ன அப்படின்னா இந்த படத்தோட ஷூட்டிங் இன்னும் 10 நாட்களுக்கு மேலே இருக்குது. ஸோ கண்டிப்பாக குட் பேட் அக்லி கூட இந்த படம் மோதலன்னு தயாரிப்பாளர் சொல்லிட்டாரு. ஸோ idly kadai படத்தோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நடந்துட்டு இருந்துச்சு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பார்த்திபன், நம்ம ராஜ்கிரண், அருண் விஜய், சத்யராஜ் போன்ற பலர் வந்து முக்கியமான கேரக்டரில் நடிச்சிருக்காங்க. ஃபாரின் கூட போனாங்க. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ஷூட்டிங்கில் வந்து, அதாவது இந்த படத்துக்காக போடப்பட்டிருந்த ஒரு செட்டில் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் வந்து தீ விபத்து ஏற்பட்டுருச்சு. ஏன்னா இந்த படத்தோட செட்டு ஆண்டிப்பட்டில் தான் போட்டிருந்தாங்களாம். ஒரு மணி நேரத்துக்கு மேலே தீ வந்து பயங்கரமாக பற்றி எரிஞ்சிருக்குது. தீயணைப்பு துறையிலேருந்து வந்து பார்த்து தீயை அணைக்கிறதுக்கு ஏகப்பட்ட முயற்சிகள்லாம் பண்ணி கஷ்டப்பட்டு பார்த்தீங்கன்னா அந்த தீயை அணைச்சிருக்காங்க. ஸோ இந்த கிராமத்தில் சில நாட்கள் படப்பிடிப்பு நடைபெற்றுச்சு. ஸோ அடுத்த கட்ட படப்பிடிப்பு வேறு பகுதிக்கு மாற்றப்பட்ட நிலையில தான் பிரிக்காமல் இருந்த செட்டில் தீ விபத்து ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த தீ விபத்தினால பெரிய அளவில் வந்து சேதம் கிடையாது. ஆனால் மிகப்பெரிய அளவில் இந்த படத்துக்கு ஒரு ப்ரொமோஷனாகவும் அமைஞ்சிருச்சுங்கிறாங்க. ஸோ இதெல்லாம் இருந்தாலும் கூட idly kadai படத்தோட ஷூட்டிங் மிக விரைவில் முடிய போகுதுங்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் idly kadai படத்தை நம்ம Dhanush அவர்கள் எப்படி எடுத்திருக்காரு. இது இன்னொரு ராயனா இல்லை பாப்பாண்டு மாதிரியான ஒரு ஃபீல் குட் மூவி அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.